உலக மொழிகளில் மிகவும் தொன்மையான மொழி, இனிமையும் வளமையும் மென்மையும் உடைய மொழி. அம்மொழியானது அறத்தையும் அன்பையும் எப்பொழுதும் எடுத்து சொல்கிற மொழி. காலச்சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு எப்போதும் இளமையாக திகழ்கிற மொழி. அத்தகு மொழி என்ன மொழி? தமிழ் மொழி. அத்தகு தமிழ் மொழிக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்து இந்த காணொலியை காண வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, ஏழாம் வகுப்பு தமிழ்ல முதல் பருவத்துல இருக்கக்கூடிய முதல் பாடலான எங்கள் தமிழ் அப்படிங்கிற நாமக்கல் கவிஞரோட ஒரு பாடலை தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். இந்த பாடல்ல நாமக்கல் கவிஞர் எதை பத்தி சொல்லியிருப்பாங்க? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர் வந்து இந்த பாடல் வழியா எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ் மொழியோட சிறப்பை தான் சொல்லியிருக்காங்க. சரியா? தமிழ் மொழி நமக்கு என்னென்னலாம் கொடுக்குது அப்படிங்கிறத தான் இந்த பாடல் வழியா சொல்லியிருக்காங்க. நாம வந்து தமிழ் மொழியை கத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து அருள் கிடைக்கும். அருள்னா என்ன? அன்பு. மற்ற உயிர்கள் மேல நாம காட்டுற அன்பு. சரியா? நமக்கு அன்பு உருவாகும். சரியா? நம்ம உள்ளத்துல அன்பு உருவாகும். தமிழை படிச்சா நம்ம உள்ளத்துல அன்பு உருவாகும். அடுத்து ஒரு பொருளை இன்னொருத்தர்ட்ட இருந்து வாங்குறோம் அப்படிங்கிறதுக்காக அவங்கள புகழ்ந்து பேசாம ஆஹ் நம்மளை இகழ்ந்து பேசுறவங்களையும், அதாவது போற்றாதாரையும் நம்மளை புகழ்ந்து பேசாதவங்களையும் நம்ம இகழ்ந்து பேசாம அப்படி இருக்கிற ஒரு குணம் நமக்கு உருவாகும். சரியா? ஒரு நல்ல குணம். எப்படி? பொருள் பெற யாரையும் புகழக்கூடாது. சரியா? அடுத்து நம்மளை அவங்க புகழலை அப்படிங்கிறதுக்காக அவ அவங்கள இகழ்ந்து பேசக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நல்ல குணத்தை தமிழ் படித்தா நமக்கு உருவாகும். சரியா? அடுத்து கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் அறத்தையும் தமிழ் மொழி நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அன்பு அறம் ரெண்டையும் சொல்லிக் கொடுக்குது. அன்புனா என்ன? அன்புனா மற்ற உயிர்கள் மேல நாம காட்டுற அன்பு. சரியா? அடுத்து அறம்னா என்ன? நம்ம வாழ்ற இடத்துல யாருக்கும் தீங்கு செய்யாம நற்செயல்களை செய்யறதுதான் அறம். சரியா? எப்பவுமே எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நாம வந்து நல்ல செயல்களை மட்டுமே செஞ்சுக்கிட்டே வாழணும். அதுதான் அறம். சரியா? கொல்லா விரதம் குறியாக, கொல்லானா கொல்லக்கூடாது, மற்ற உயிர்களை கொல்லக்கூடாது அப்படிங்கிற நோன்பு. விரதம்னா நோன்பு. சரியா? மற்ற உயிர்களை கொல்லக்கூடாது அப்படிங்கிற நோன்பை வந்து குறிக்கோளா கொண்டு, கொள்கை பொய்யா நெறியாக, பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற கொள்கையை கொண்டு எல்லா மனுஷங்களும் இன்பமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக அன்பு அறம் ரெண்டையுமே இந்த தமிழ் மொழி நமக்கு சொல்லிக் கொடுக்குது. சரியா? அந்த அன்பு அறம் ரெண்டையும் தமிழ் மொழி சொல்லிக் கொடுக்கு. நம்ம தமிழ் மொழியை கற்றுக்கிட்டோம்னா நமக்கு அன்பு அறம் ரெண்டுமே நமக்கு கிடைச்சிரும். அது கிடைச்சிருச்சுன்னா நம்ம கண்டிப்பா மற்ற உயிர்களை துன்புறுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வராது. அடுத்து மற்றவர்கள் இடத்துல பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணம் நமக்கு வரும். சரியா?
அடுத்து அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். நாம தமிழ் மொழியை கத்துக்கிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அன்பு, அறம் அதை வந்து தூண்டி விடும். நம்ம கிட்ட ஏற்கனவே அன்பு அறம் எல்லாம் இருக்கும். அதை வந்து தமிழ் மொழி படிக்கும்போது அதை வந்து தூண்டி விடும். தமிழ் மொழி வந்து அன்பு அறத்தை தூண்டி விடும். சரியா? அச்சம் என்பதை போக்கிவிடும். நமக்கு ஏதோ ஒரு பயம், ஒரு செயலை செய்யும் போது நமக்கு ஒரு பயம் இருக்கு அப்படின்னா அந்த பயத்தை வந்து தமிழ் மொழி போக்கிரும். சரியா? தமிழ் மொழி நம்ம கத்துக்கிட்டோம்னா பயம் போயிரும். சரியா? அடுத்து இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். இந்த தமிழ் மொழி எப்படி இருக்கும்? தேன் போன்று இனிமையா இருக்கும். இன்பம் பொழிகிற வானொலியாம். அதாவது தமிழ் மொழி வந்து நமக்கு இன்பம் தரக்கூடிய தேன் போன்று இருக்கும். சரியா? நம்ம தேன் சாப்பிடும்போது நமக்கு எப்படி இருக்கும்? இனிமையா, சாப்பிட சாப்பிட இன்னும் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு இனிமையா இருக்கிற மாதிரி தமிழ் மொழியும் நம்ம படிக்க படிக்க அதை இன்னும் படிக்கணும் அப்படிங்கிற உணர்வு நமக்கு வரும். சரியா? அந்த அளவுக்கு தமிழ் மொழி வந்து இனிமையா இருக்கும். அதே மாதிரி தேன் வந்து அதிக காலத்துக்கு கெட்டு போகாம இருக்கும். அதே மாதிரி நம்ம தமிழ் மொழியை கத்துக்கிட்டோம்னா காலங்காலத்துக்கும் நமக்கு நம்ம வாழ்றதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நம்ம தமிழ் மொழி வந்து நமக்கு கத்துக் கொடுக்கும். சரியா? அடுத்து சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஊக்கி விடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும், குறி அப்படின்னா குறிக்கோள், விரதம் அப்படின்னா நோன்பு, பொழிகிற அப்படின்னா தருகின்ற. அடுத்து பாடலின் பொருள் பார்ப்போம். ஏற்கனவே நம்ம பாடலோட பொருள் பார்த்துட்டோம். இப்போ இதுல கொடுத்துருக்கதை வாசிக்கலாம். சரியா? நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். நம் தமிழ் மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழியாகும். சரியா? அடுத்து நூல்வெளி பார்க்கலாமா? இப்பாடலின் ஆசிரியரை நாமக்கல் கவிஞர் என்றும் அழைப்பர். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். சரியா? அவரை வந்து நாமக்கல் கவிஞர், அதாவது வே ராமலிங்கனார் அப்படிங்கிறது அவரோட பேரு. நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சிறப்பு பேர். சரியா? அடுத்து இவருக்கு வேற என்னென்ன பேர்லாம் இருக்குன்னு பாருங்க. தமிழ் அறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர். இவருடைய வேறு பெயர்கள் என்னெல்லாம்? தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் அப்படிங்கிற பன்முகத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறார். சரியா? அடுத்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் இவர்தான். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார் அப்படின்னு கேட்டா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். சரியா? இவர் வந்து காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டதால காந்திய கவிஞர்னு அழைக்கப்படுறார். இவர் எழுதிய வேறு நூல்கள் மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி உள்ளிட்ட பல்வேறு நூல்களை இவர் எழுதியிருக்காரு.
இவரோட நூல்ல எந்த நூல்ல இருந்து இந்த பாடல் எங்கள் தமிழ்ங்கிற பாடல் இருக்குன்னா, நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற நூல்ல இருந்து இந்த எங்கள் தமிழ் அப்படிங்கிற பாடலை நம்மளுக்கு பாடமா கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்க, கற்பவை கற்ற பின் அதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த பாடலை கற்றதுக்கு அப்புறம் எங்கள் தமிழ் பாடலை இசையுடன் பாடி மகிழ்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இசையோட பாடுவோமா? அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் மரமும் மூக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம், எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். நீங்களும் இந்த மாதிரி இந்த பாடலை பாடி மகிழ்ச்சியா இருங்க. சரியா? அடுத்து பின்வரும் நாமக்கல் கவிஞர் பாடலை படித்து சுவைக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாமக்கல் கவிஞரோட இன்னொரு பாடலை கொடுத்துருக்காங்க, அதை நாம படித்து இன்பமா இருக்கலாம். முதல்ல அந்த பாடல் என்னன்னு பார்க்கலாமா? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாவும் சேருவீர். கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பலித்ததே நாம் பார்த்திட. இப்போ இந்த கவிதையா பாடலா பாடலாமா? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாவும் சேருவீர். கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பலித்ததே நான் பார்த்திட. சரி, ஓகே. இந்த பாடல் எதுக்காக நாமக்கல் கவிஞர் பாடினாரு அப்படின்னா, அஹிம்சை வழியில நாம சுதந்திரத்திற்காக போராடும் போது அவர் பாடிய பாடல் தான். சரியா? அவர் வந்து காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றினார். அதனாலதான் அவர் காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறாரா. இதே மாதிரி காந்தியடிகள் தான் அஹிம்சை வழியில போராடி நாம விடுதலை பெறணும் அப்படின்னு சொன்னதால, அவர் வழியே பின்பற்றினதால நாமக்கல் கவிஞர் எழுதிய பாடல் தான் இது. எதுகை மோனை இயைபு அப்படின்னா என்னங்கிறத கொடுத்துருக்காங்க, பார்க்கலாமா? பாருங்க. அருள் நெறி பொருள் பெற கொல்லா எல்லா அன்பும் இன்பம், இது எல்லாத்துலயும் இரண்டாவது எழுத்து ஒண்ணு போல வந்திருக்கு பாருங்க. அருள் பொருள் ரூ ரூ. அடுத்து இதுல கொல்லா எல்லா, இதுல இல் இல். அதுக்கப்புறம் எதுகை மோனை இயைபு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாமா? எதுகை அருள் நெறி பொருள் பெற, இது ரெண்டுலயுமே இரண்டாவது எழுத்து ஒண்ணு போல வந்திருக்கு பாருங்க, ரூ ரூ. அடுத்து கொல்லா எல்லா, இதுல வந்து இல் இல். அடுத்து அன்பும் இன்பம், இதுலயும் இன்னு இன்னு இரண்டாவது எழுத்து ஒன்று போல வந்திருக்கா. இந்த ரெண்டு ரெண்டு வார்த்தைகளை கவனிங்க. இந்த ரெண்டு இந்த ரெண்டு சொற்கள், இந்த ரெண்டு சொற்கள், இந்த ரெண்டு சொற்கள் எல்லாத்துலயும் இதுல ரு ரு இரண்டாவது எழுத்து ஒன்று போல வந்திருக்கு, இதுலயும் இரண்டாவது எழுத்து ஒன்று போல வந்திருக்கு. அன்பும் இன்பம் அதுலயும் இரண்டாவது எழுத்து ஒன்று போல வந்திருக்கு. இந்த மாதிரி இரண்டாவது எழுத்து ஒன்று போல வந்தா அதை வந்து என்ன சொல்லுவோம்? எதுகை. இரண்டாவது ஒரு இரண்டு சொற்கள்ல இரண்டாவது எழுத்து ஒன்று போல் வந்தா அதை என்ன சொல்லுவோம்? எதுகை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இவ்வாறு இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவதை எதுகை தொடை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த எதுகை தொடை இருக்கும்போது அதுல முதல் எழுத்து எப்படி இருக்கும்னா அளவொத்து இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அளவொத்துனா இப்ப இந்த ரூக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து ஆ, அதே மாதிரி இந்த ரூக்கு முன்னாடி இருக்க எழுத்து போ, இது ரெண்டுமே குறில் எழுத்து, அந்த மாதிரி ஒத்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து மோனை. மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்று போல் வந்தா அது மோனை. சரியா? இந்த வார்த்தைகளை பார்ப்போமா? அருள் நெறி அதுவே, அதுல ஆனா ஆனா. அடுத்து பொருள் பெற போற்றா, இதுல போ, அதுக்கு இணையான நெடில் எழுத்து போவண்ணா. சரியா? அடுத்து கொல்லா கொள்கை, இதுல கோ கோ. சரியா? இந்த மாதிரி அதுக்கு இணையான எழுத்து போ போ அப்படிங்கிற இணையான எழுத்து வந்தா கூட முதல் எழுத்து ஒன்று போல் வந்தா அது மோனை தான். சரியா? முதல் எழுத்து ஒன்று போல் வருது மோனை. முதல் எழுத்து ஒன்று போல் வந்தா அதை வந்து மோனை தொடை என்பர். மோனை தொடையில் குறில் நெடில் மாறியும் வரலாம். அதான் குறில் எழுத்து இந்த இதுல கொடுத்துருக்காங்களா, இதுல குறில் எழுத்து, இதுல நெடில் எழுத்து. ஆனா அதுக்கு இணையான நெடில் எழுத்து வந்திருக்கு, அதனால அது வந்து மோனை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோனையில அப்படி குறில் நெடில் மாறி வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இயைபு. இயைபுனா என்னன்னா இறுதி எழுத்து ஒரு ஒண்ணு போல வரும், அல்லனா இறுதி சொற் ஆஹ் அந்த சொல்லோட இறுதியில வர்றது ஒரே ஓசையில முடியும். அப்படி இருந்ததுன்னா அது வந்து இயைபு. சரியா? தரலாகும் குரலாகும் ஒரே மாதிரி முடியுதா? அடுத்து இறுதி எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கா, அதனால அது இயைபு. புகழாது இகழாது. அடுத்து குறியாக நெறியாக, இது எல்லாமே இறுதியில உள்ள ஓசை வந்து ஒரே ஓசையில முடியுது. அதே மாதிரி இறுதி எழுத்து இது ரெண்டுலயும் இம்மு, இது ரெண்டுலயும் தூ, இது ரெண்டுலயும் க, அந்த மாதிரி ஒரே மாதிரி முடிகிறதால இது வந்து இயைபு. இந்த மாதிரி ஆஹ் சொற்கள் வந்து ஒத்த ஓசையில ஒரே எழுத்திலோ முடிகிறத என்ன சொல்லுவோம்? இயைபு தொடை அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? இயைபு தொடை. சரியா? அடுத்து மதிப்பீடுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி, நெறி என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நெறினா என்னது? வழி. சரியா? நெறினா வழி. அடுத்து குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறள் கூட்டல் ஆகும். சரியா? அடுத்து வான் கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது வானொலி. நோ இன்னும் ஓவும் சேர்ந்து நோவா மாறும். சரியா?
அடுத்து குருவினா பார்க்கலாம். குருவினால முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியின் பண்புகளா நாமக்கல் கவிஞர் எதை சொல்றாரு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப நாம அந்த ரெண்டு வரியை எடுத்து எழுதியிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது, அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. அடுத்து ரெண்டாவது பாருங்க, தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தமிழ் மொழியை கற்றவர் எப்படி நடந்துக்கிடுவாங்க அப்படிங்கிறதான் அவங்களோட இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இதையும் நம்ம பாடலோட பொருள்ல இருந்து எடுத்து எழுதலாம். இந்த வரியை பாருங்க, இதுல இந்த ரெண்டாவது வரியை பாருங்க. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார், தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். சரியா? தமிழ் மொழி கற்றவரோட இயல்பு எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். தமிழ் மொழியை கற்றவங்க எப்படி இருப்பாங்க? பொருள் பெறுவதற்காக யாரையுமே புகழ்ந்து பேச மாட்டாங்க. நம்மள ஒருத்தர் போற்றல, புகழ்ந்து பேசல அப்படிங்கிறதுக்காக யாரையும் இகழ்ந்து பேச மாட்டாங்க. சரியா? தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். தமிழ் மொழி கற்றவர்களோட இயல்புகளை எடுத்து எழுதியிருக்கோம், பார்த்துக்கோங்க. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார், தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். சரியா? அடுத்து சிறுவினா, எங்கள் தமிழ் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. எங்கள் தமிழ் பாடல்ல நாமக்கல் கவிஞர் கூறுற கருத்துக்களை நம்ம எடுத்து சொல்லணும். சரியா? இது வந்து பாடலின் பொருள்ல எல்லாம் இருக்கும், அதை பார்த்து அப்படியே அவரோட கருத்துக்களை நாம தொகுத்து எழுத போறோம். சரியா? பாடலின் பொருள்ல முதல் இரண்டு லைன் இருக்கலாம், முதல் இரண்டு வரிகள். அந்த ரெண்டு வரியும் எதை பத்தி சொல்லுது? தமிழ் மொழியோட பண்புகளை சொல்லுது. ரெண்டாவது, இந்த தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யா யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார், தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார் அப்படின்னு சொல்லுதுல, அது என்னது? தமிழ் மொழி கற்றோரோட இயல்பு. முதல் இரண்டு வரிகள் தமிழ் மொழியோட பண்புகள். இரண்டாவது ரெண்டு வரி வந்து தமிழ் மொழி கற்றவர்களோட இயல்பு. அடுத்து மூன்றாவது ரெண்டு வரி என்னது கொடுத்துருக்காங்கன்னா, தமிழ் மொழி எதெல்லாம் நமக்கு சொல்லி தருது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து தமிழ் மொழியை கற்றா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்து ரெண்டு லைன்ல கொடுத்துருக்காங்க. சிறுவினாவை எடுத்து எழுதியிருக்கோம், பார்த்துக்கோங்க. எங்கள் தமிழ் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்கள் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அதுக்கு கீழே நாலு ஹெட்டிங் வரும். சரியா? தமிழ் மொழியின் பண்புகள். முதல்ல தமிழ் மொழியோட பண்பு என்னெல்லாம்? நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி அருள் நெறிகள் நிரம்பி அறிவை தருது, அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. அடுத்து தமிழ் மொழி கற்றவர்களோட இயல்பு. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார், தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். அடுத்து எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ நமக்கு என்னென்ன நெறிகள்லாம் தேவை? சரியா? வாழும் நெறிகள் என்னெல்லாம்? கொல்லாமைய குறிக்கோளாகவும் பொய்யாமைய கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். சரியா? இதெல்லாம் முக்கியமான இது வார்த்தை, அன்பும் அறமும் உதவும். சரியா?
அடுத்து தமிழ் கற்பதன் பயன். சரியா? தமிழ் கற்பதால நமக்கு என்னென்ன பயன்? நம் தமிழ் மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். அடுத்து அச்சத்தை அத்து அச்சத்தை போக்கி இன்பம் தரும். சரியா? அடுத்து தமிழ் மொழி எப்படிப்பட்டது? தமிழ் மொழி தேன் போன்ற மொழி. சரியா? இந்த மாதிரி நீங்களும் எங்கள் தமிழ் பாடல்ல நாமக்கல் கவிஞர் கூறிய கருத்துக்களை தொகுத்து எழுதிக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, சிந்தனை வினா. சிந்தனை வினா வந்து கவிஞர் தமிழை ஏன் தேனுடன் ஒப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிந்தனை வினால கவிஞர் தமிழை ஏன் தேனுடன் ஒப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதனாலனா தேன் வந்து மிகவும் இனிமையா இருக்கும். அதே மாதிரி தமிழ் மொழியை கற்க கற்க நமக்கு இனிமையா இருக்கும். அப்புறம் தேன் வந்து காலத்துக்கும் கெட்டு போகாம இருக்கும். அதே மாதிரி தமிழ் மொழி வந்து காலத்துக்கும் நிலைத்து நிற்கும். அதனாலதான் கவிஞர் வந்து தமிழை தேனுடன் ஒப்பிடுகிறார். சரி, இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.